Tubetamil வணக்கம். செயற்கை நுண்ணறிவு வந்தால் என்ன நடைபெறும்? அமெரிக்காவில் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர்களுக்கு வேலை நீக்க கடிதத்தை வழங்கியிருக்கின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணம் பொருளாதாரமோ பிரச்சனையோ என்பதை விட ஏ ஐ தொழில்நுட்பம் வேலை தளங்களுக்குள் நுழைந்துவிட்ட காரணத்தினால் இனிமேல் இவர்கள் தேவையில்லை என்று பதவி நீக்க கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது முதலாவது ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர். இதுபோல பல ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர்கள் அமெரிக்கா முதல் அகில உலகம் வரை வர இருக்கின்றது. மனிதர்களினுடைய வேலையை ஏ ஐ தொழில்நுட்பம் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் ஏ ஐ என்கின்ற தொழில்நுட்பம் வருகின்ற பொழுது மனிதர்களினுடைய வேலை வாய்ப்பை பாதுகாப்பதன் மூலம்தான் குடும்பங்களை பாதுகாக்கலாம், வரியை பெறலாம், நாட்டை பாதுகாக்கலாம், பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்கு குடும்ப தலைவர்களுக்கு சம்பளம் வேண்டும் என்கின்ற நிலை எல்லாவற்றையும் மாற்றி ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு வருகின்ற பொழுது இதற்கான பதிலீடுகள் இல்லாத காரணத்தினால் முதல் அடியை அமெரிக்கா பெரிய அளவில் வாங்கி இருக்கின்றது. இந்த அடி தொடரப் போகின்றது. இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற செய்திகள், வேலை தளங்களில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய எதிர்காலம் என்ன, இனி இதற்கு ஏற்ப நாங்கள் எங்களை எப்படி அப்டேட் செய்து கொள்வது என்று சிந்திக்க வேண்டும். பழைய வேலை முறை அப்படியே செல்ல போவது கிடையாது. புதிய வேலை முறை ஒன்று வருகின்றது. அந்த வேலை முறை மிக இலகுவானதாக, உற்பத்தி செலவு மிக குறைவானதாக இருக்க போகின்றது. தையல் தொழிற்சாலைகளில் இப்பொழுது இயந்திர மனிதன் உட்கார்ந்திருந்து தைக்க தொடங்கிவிட்ட காலத்திற்கு உள்ளே உலகம் சென்றுவிட்டது. இதற்கான எளிமை விளக்கமாகும் அமெரிக்காவில் நடந்திருப்பது என்ன? அமெரிக்காவில் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வேலை நீக்க கடிதம் இந்த வருடத்தில் ஏ ஐ தொழில்நுட்பம் உலக அரங்கில் களமிறங்கி இருக்கின்ற வேகத்தின் உச்சகட்டமாக இருக்கின்றது. இதில் முதலாவதாக அமேசனுடைய பார்சல்களை ஏற்றுமதி செய்கின்ற யூ பி எஸ் என்று கூறப்படுகின்ற நிறுவனம் முப்பதாயிரம் பேர்களை வேலையிலிருந்து தூக்கி இருக்கின்றது. ரோபோக்கள் வந்துவிட்டன. ரசாயன பொருட்களை உற்பத்தி செய்கின்ற டோ என்கின்ற நிறுவனம், நைக் என்கின்ற சப்பாத்து தைக்கும் நிறுவனம், ஹோம் டிப்ளமோ என்று உணவுப் பொருட்களை எடுத்து செல்லுகின்ற நிறுவனம் என்று ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் வீடுகளுக்கு செல்லுகின்றார்கள் இந்த முதலாம் திகதியுடன். வேலை இழந்து வீடுகளுக்கு செல்பவர்கள் சாதாரணமான ஆட்கள் அல்ல, மிக நீண்ட காலமாக பணிகளில் இருந்த அனுபவம் மிக்கவர்கள். ஆனால் இவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் தூக்கி விழுங்கியபடியே ஏ ஐ அந்த தொழிற்சாலைகளுக்கு உள்ளே வேகமாக நுழைந்து கொண்டிருக்கின்றது. மேலும் எதிர்கால பொருளாதாரம் தளம்பலாக இருக்கின்றது, உறுதியற்றதாக இருக்கின்றது, தூரத்தே பொருளாதார சூறாவளி ஒன்று இருக்கின்றது என்கின்ற அச்சம் ஒன்று நிறுவனங்களினுடைய தலைமையிடையே இருக்கின்றது. இன்று அமெரிக்க அதிபரனுடைய செயல்களினால் சென்று கொண்டிருக்கின்ற பொருளாதாரம் கருஞ்சுழி ஒன்றிற்குள் மாட்டிக்கொண்டு விடுமோ என்ற அச்சமும் பலருடைய வயிற்றை கலக்கி கொண்டிருக்கின்றது. இதனால் வேலை நீக்கங்கள் வந்து கொண்டிருப்பது இன்னொரு முக்கிய விடயமாகும். இந்த வேலை நீக்கங்களின் மிகப்பெரிய அழுத்தமாக செயற்கை நுண்ணறிவு இருக்கின்றது. இதுவே முக்கிய காரணம் என்று பைனான்சியல் டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. கொரோனாவின் பின்னதாக பொருட்களை வாங்க செல்லாமல் வீடுகளுக்கு வழங்குகின்ற முறை ஏற்பட்டது. இப்பொழுது அந்த முறையை மக்கள் கடைபிடிப்பதனால் கடைகளுக்கு செல்வதும் குறைந்து சாதாரண ஸ்டோர் ரூம்களில் இருந்து ஆர்டர் பண்ணுகின்ற பொழுது பொருட்கள் வீடுகளுக்கு வருகின்றன. அங்கிருந்து ரோபோக்கள் பொருட்களை சரியாக அடுக்கிக் கொண்டிருக்கின்றன. மருந்து கடைகளில் மருந்துகளை இப்பொழுது டென்மார்க்கிலேயே ரோபோக்கள் எடுத்து வந்து வெளியில் போடுகின்ற பொழுது அதையே எடுத்து கொடுத்து வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரியாக துல்லியமாக மருந்துகளை அது தேர்வும் செய்கின்றது. வர்த்தகம் ஆன்லைன் வர்த்தகமாகிவிட்டது. இதனால் கண்முன் காணுகின்ற வர்த்தகங்கள் தளம்பலடைய ஆரம்பித்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினால் பொருளாதார சந்தையில் பெரும் புயல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் நான்கு தசம் நான்கு வீதமாக இருந்தது. இது மேலும் இது மேலும் உயரப்போகின்றது. மேலும் வேலைகளை பெறுவதும் கடினமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த அமெரிக்காவிலும் வேலை ஒன்றை புதிதாக பெறுவதாக இருந்தால் அதற்கு காத்திருக்க வேண்டிய காலத்தினுடைய அளவு நீண்டு செல்லுகின்றது. இப்பொழுது பதினொன்று தசம் நான்கு வாரங்கள் சராசரியாக காத்திருக்க வேண்டி இருக்கின்றது இன்னொரு வேலையை தேடுவதற்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பின்னர் மிக உச்சகட்டமான நீண்ட கால பகுதியாக இருக்கின்றது. இது சராசரியான அளவு. ஆனால் தனி மனிதர்களை எடுத்துக்கொண்டால் மிக நீண்ட காலம் வேலை இல்லாமல் வேலைக்காகவே போராட வேண்டிய சூழல் வருகின்றது. இன்றுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளே நிறுவனங்கள் முதலாவதாக தங்களுடைய செலவை குறைப்பதற்கே விரும்புகின்றன. இதனால் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை போடுகின்ற பொழுது குறுகிய நேரத்தில் துல்லியமாக அவை செய்து விடுகின்றன. பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து சம்பளம் வழங்குவதை நிறுத்துகின்ற பொழுது நிறுவனங்களுக்கு அது லாபமாக வருகின்றது. இதுவே இன்றைய வேலை இழப்புகளுக்கான காரணம் என்று அமெரிக்காவினுடைய முதலீட்டு வங்கியாகிய கோல்மன் சச்சினுடைய நிர்வாக அதிகாரி டேவிட் மெரிக்கில் தெரிவிக்கின்றார். அமெரிக்காவினுடைய யூபிஎஸ் பாசல் முப்பதாயிரம் பேர், அமேசன் நிறுவனம் பதினாறாயிரம் பேர். கடந்த அக்டோபர் அமேசன் ஏற்கனவே பதினான்காயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கின்றது. ரசாயன டோவ் நிறுவனம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் என்று வேலை நீக்கங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. உலக தலைவர்கள் போர்கள் என்று தொடங்கி இருக்கின்ற வேலையையும் ஆயுதங்களை விற்பனை செய்வதே இனி வாழ்க்கைக்கு ஒரே வழி என்று ஆயுத போட்டா போட்டியில் இறங்கி இருக்கும் நிலையில் வேலையாட்களின் மீது ஏஐ அடித்துக் கொண்டிருக்கின்ற அடியாக இருக்கின்றது. போர்க்களத்திற்கு செல்வதற்கு முன்னர் வேலை தளத்திற்கு வந்துவிட்டது ஏஐ என்பது ஒரு பெரும் அதிர்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.